நயினார் நாகேந்திரனின் மகனுக்கு பதவி, ஓரம் கட்டப்பட்ட அலிசா அப்துல்லா கடின உழைப்பு வீண் என அதிருப்தி. சமீபத்தில் தமிழக பாஜகவில் பொறுப்புகள் மாற்றம் நடைபெற்றது. அதன்படி இருபத்தைந்து பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த பட்டியலில் அலிசா அப்துல்லாவின் பெயர் இல்லை. இதற்கு அவர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு, அரசு தொடர்பு மற்றும் மத்திய நலத்திட்டங்கள் பிரிவு, தேசிய மொழிகள் பிரிவு, விருந்தோம்பல் பிரிவு, ஆன்மீகம் மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவு, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு என மொத்தம் இருபத்தைந்து பிரிவுகளுக்கு புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். அதில் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு பொறுப்பாளராக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபுறம் பாஜகவில் இருக்கும் சிறுபான்மையினரான அலிசா அப்துல்லா, வேலூர் இப்ராஹிம் போன்றவர்களின் பெயர்கள் எதிலும் இடம்பெறவில்லை. இந்நிலையில் இது குறித்து அலிசா அப்துல்லா அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டிருப்பதாவது: நான் பாஜகவில் பிரதமர் மோடி மற்றும் அண்ணாமலைக்காக மட்டுமே இணைந்தேன். ஏனென்றால் அவர்களின் பார்வை மிகவும் தெளிவாகவே உள்ளது. மதம் இல்லை, ஜாதி இல்லை, வெறும் கடின உழைப்பு மட்டுமே. இந்தியாவின் பிரபலமான விளையாட்டு வீரர்களில் ஒருவராக இருப்பதால் காண்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. நான் இந்த கட்சிக்கு மூன்று ஆண்டுகள் இரவு பகலாக கடினமாக உழைத்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக பனிரெண்டு ஆண்டுகளாக கட்சியில் இருக்கும் திரு கேசவ விநாயகம் எந்த நல்ல காரியமும் செய்யவில்லை. நான் எனது வேலையை காண்பிக்க அவரை அணுகிய பொழுது அவர் என்னை அவமானப்படுத்திவிட்டு நடந்து சென்று விட்டார். இது முஸ்லிம்களுக்கு இங்கு இடமில்லை என்பதை நிரூபிக்கிறது. எனது அனைத்து கடின உழைப்பும் வீணாகி போனது வருத்தமாக உள்ளது. இருபத்தெட்டு தலைவர்களில் கிறிஸ்தவர்களோ அல்லது முஸ்லிம்களோ இல்லை என்று அவர் வருத்தமாக கூறியிருக்கிறார்.